என் பேர் ராதாகிருஷ்ணன். வேளாண்மை உதவி இயக்குனர் தரக்கட்டுப்பாடு, அரியலூர், பெரம்பலூர் ரெண்டு மாவட்டத்தில் ஒர்க் பண்ணுறேன். நான் சொல்கிற கருத்தை வந்து கேட்டுக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி, தெரியாம இருந்தாலும் சரி. இப்போ நீங்கள் எல்லாமே வெங்காயங்கிறது வந்து நம்ம பூமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இப்படி ஒரு கையில் வந்து பொடி மாதிரி ஒரு மண் எடுத்தீங்கன்னா அதில் வந்து கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்கும். அதனால தான் இந்த பூமியை வந்து ஆக்கும் சக்தியும் அழிக்கும் சக்தியும் கடவுள் கொடுத்துருக்காரு. விதையை மட்டும்தான் இந்த பூமியில வந்து போட்டோம்னா மீண்டும் வளர்ந்து ஒரு தாவரமாகி நமக்கு பயன்படுது. விதையை தவிர உயிர் உள்ள ஒரு பொருளோ உயிரற்ற ஒரு பொருளோ இந்த பூமியில போய் போட்டோம்னா மக்கிடும். அது காரணம் வந்து நுண்ணுயிர். நம்ம உடம்புல வந்து நம்ம சாப்பிட்றது எப்படிலாம் ஜீரணமாகி ரத்தத்தில் கலந்து ஒரு கருவுல இருந்து உறுப்பாகி உருவமாகி வெளியில பூமியில வந்து மடியிற வரைக்கும் என்ன தேவைன்னா உணவு. இந்த உணவு எங்கேருந்து வருது? இந்த பூமியிலிருந்து தான் வருது. புரியுதா? அப்ப நம்மளுடைய ஆக்கங்கள் ஒவ்வொரு உயிரினமே எங்கேருந்து வந்தது அப்படின்னா உணவுல இருந்து, இந்த பூமியில இருந்து, கருவுல இருந்து தாய் வந்து உணவு சாப்பிட்றாங்க. அந்த உணவுல உள்ள சத்து தான் ரத்தத்துல போயிட்டு வருது. அந்த உணவு எங்க இருந்து வந்ததுன்னா இந்த பூமியில இருந்து தான் வந்தது. அப்படிப்பட்ட அந்த பூமியை வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-40 வருஷமா வந்து வீணாக்கி தேவையில்லாம உரத்தை போட்டு தேவையான பூச்சி மருந்து அடித்து நமக்கு போயிடுச்சு. இப்போ வெங்காயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு அற்புதமான ஒரு பயிர். கிட்டத்தட்ட ஒரு 60 இல்லை 70 நாளில் வந்து நமக்கு வெங்காயம் வேணும். இந்த வெங்காயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு சத்து இருக்குது. நம்ம நினைப்போம் வெங்காயம் அப்படின்னு. இந்த வெங்காயத்தை வந்து சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு வந்து நோய் வராமல் இருக்கிறதுக்கும், நமக்கு இந்த உடம்பு வந்து இதாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் அவசியம் வந்து இந்த வெங்காயம் வந்து நமக்கு தேவை. அது மட்டும் இல்லாமல் ஒரு அமினோ அமிலம் வந்து நம்ம உடம்புக்கு வந்து தேவை. அந்த அமினோ அமிலம் வந்து இந்த வெங்காயத்திலிருந்து தான் இருக்குது. இந்த வெங்காயத்தில் வந்து அதிகமான சத்து என்ன இருக்குது அப்படின்னா சல்ஃபர் சத்து வந்து அதிகமாக இருக்குது. இந்த சல்ஃபர் சத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். கொஞ்சம் அந்த சல்ஃபர் சத்து கிடைக்கல அப்படின்னா நம்ம உடம்பு வந்து அவ்வளோ கெட்ட இது வரும், வாசனை வரும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட இந்த வெங்காயத்தை வந்து நம்ம மருந்தே அடிக்கக்கூடாது. நோயே இல்லாமல் பூச்சியே இல்லாமல் நம்ம வந்து வெங்காயத்தை வந்து உரமே போடாமையும் இந்த வெங்காயத்தை வந்து அதிகமான மகசூல் வந்து எடுக்க முடியும் இல்லைங்களா? அப்போ ஆரம்பத்தில் வந்து நம்ம மண்ணை வந்து அருமையான மண், பலமான மண், சத்துள்ள மண், எல்லா கண்ணுக்கு தெரிஞ்ச நன்மை உள்ள ஒரு நுண்ணுயிர்கள் கூட்டமாக இருக்கணும். இப்போ நல்ல வளமான மண் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சோண்டு மண்ணை வந்து ஒரு மம்பட்டியை கொத்துனா அட்லீஸ்ட் குறைஞ்ச வரும் ஒரு 2 மண்புழுவோ இல்லை 3 மண்புழுவோ வரணும். அப்ப யாருடைய நிலத்துல வந்து ஒரு இப்படி கொட்டுறப்ப நமக்கு ஒரு 10 சென்டிமீட்டர் ஆழத்திலேயே வந்து 2 இல்லை 3 மண்புழு வந்துச்சுன்னா அந்த மண் வந்து அருமையான மண். அப்படிப்பட்ட மண்ணுக்கு வந்து நாம வந்து உரமே தேவையில்லை, புரியுதுங்க இல்லையா? அப்ப எந்த ஒரு பயிரை நம்ம வெங்காயம் சாகுபடி பண்ண போறோம்னா நம்ம மண்ணை வந்து வளமான மண்ணை ஆரம்பத்திலேயே மாற்றணும். நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் அந்த மண்ணில் இருக்கணும் அப்படின்னா சணப்பை, தக்கப்பூண்டு, பில்லி பெசரா, நல்ல நவதானியங்கள், தாவர பயிர்களை உங்க நிலத்துல விதைங்க. புரியுதா? தக்கப்பூண்டு, சணப்பை, பாசி, இது பயிர் வகை பயிர் இல்லைன்னா நவதானியங்களை வந்து விதைச்சிட்டு ஒரு 30லேருந்து 40 நாளுக்குள்ள பூக்கிற சமயத்தில் அதை மடக்கி நீங்கள் உழுதுட்டீங்கன்னா அந்த வேரில் இருக்கிற மண் நுண்ணுயிர்கள் நிறையா உற்பத்தி ஆகி ஆகாயத்தில் இருக்கிற தலசத்தை வந்து நம்ம பூமிக்கு கொண்டு மட்டும் இல்லாமல் நிறையா ஆர்கானிக் கார்பன் வந்து நிறைய உற்பத்தி பண்ணி அதனால பார்த்தீங்கன்னா நம்ம மண் வந்து பலமான மண்ணை ஆகி அருமையான ஒரு அற்புதமான ஒரு இதில் வந்து வந்துடும் நம்ம மண். அதன் பிறகு வந்தீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எருவை வந்து வெங்காயம் போடுறப்ப இந்த மடைக்கு உளுத்த பிறகு எருவு வந்து நம்மள்ட்ட என்ன எருவு இருக்குது, பண்ணை எருவு இல்லைன்னா மாட்டு எருவு இல்லைன்னா அடுத்தவங்கள்ட்ட யாரும் வாங்கி கண்டிப்பாக எருவை வந்து போடணும். அந்த எருவு போடுறதுக்கு முன்னாடி அந்த எருவில் வந்து நம்ம போடுறோம். அந்த எருவால வந்து எல்லா எருவும் போட்ட பிறகு ஒரு மாட்டு வண்டி எருவில் நிழலில் போட்டு அதில் வந்து உயிர் உரங்கள் azospirillum, phosphobacteria, potash bacteria, zinc bacteria இதெல்லாம் நம்ம வேளாண்மை விரிவாக்கம் சென்டரில் இருக்குது. எல்லா இடத்துலையுமே வந்து வேளாண்மை கிடங்குல வந்து இருக்குது. Azospirillum, phosphobacteria, potash bacteria, zinc bacteria இது வந்து ஒவ்வொரு லிட்டர் வந்து அந்த எருவில் ஊற்றணும். அதன் பிறகு மேலே சொன்ன மாதிரி ட்ரீவிரிடி இல்லைன்னா சோடாமானாசு இது வந்து ஒரு ஏக்கருக்கு 2-2 கிலோ டீ வெரடியாக இருந்தாலும் சரி இல்லை சோனா இதான் அவங்க சொன்ன மாதிரி அதை வந்து 2 கிலோ நீங்கள் போட்டு இந்த மண்ணில் வந்து எருவில் வந்து நல்லா மக்கிட்டு அந்த எருவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஈரமாக வச்சுருந்து ஒரு 10 நாள் கழிச்ச பிறகு அந்த நீங்கள் வெங்காயம் போடுற இதில் வந்து தூவிட்டு அப்புறம் நீங்கள் வெங்காயம் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சத்துக்கு சத்து கிடைச்சிரும். இது நோய் வந்து ஆரம்பத்திலேயே கண்ட்ரோல் ஆகிடும். அப்புறம் வெங்காயம் வந்த பிறகு ஊறின பிறகு பார்த்தீங்கன்னா இப்போலாம் பார்த்தீங்கன்னா யூரியாவே தேவையில்லை, டிஏபி தேவையில்லை. இதெல்லாம் நானோ வடிவத்தில் இருக்குது. நானோ டிஏபி, நானோ யூரியா. இன்றைக்கி கூட ஒரு விவசாயி வந்து கரும்புக்கு வந்து நானோ யூரியாவும் நானோ டிஏபியும் அதுமாரி உயிர் உரங்களும் போட்டு இன்றைக்கி உரமே போடாமல் கரும்பு வந்து அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இன்றைக்கி எனக்கு வீடியோ அனுப்பியிருக்காரு. அந்த விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா நெல் உற்பத்தி பண்ணுறாரு, ஒரு உரம் போட மாட்டார், பூச்சி மருந்து எடுக்க மாட்டார். எல்லாமே ஆர்கானிக்லேயே அந்த நெல் விளைய வச்சு அரிசியை விற்கிறாரு. இப்போ வந்து கரும்பு வந்து உற்பத்தி பண்ணுறாரு. அதுக்கு ஐடியா நான் தான் கொடுப்பேன். அந்த கரும்பை வந்து வெள்ளமாக்கி விற்க போகிறாரு. அதே போல் இந்த வெங்காயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு குறைஞ்ச நாளில் வளர்றதுனால நம்ம மருந்து அடிக்கக்கூடாது. பூச்சி வருது அப்படின்னா உடனடியாக நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, வேப்ப இலையை வந்து கஷாயமாக்கி ஒரு 50 கிலோ வேப்ப இலையை வந்து நசுக்கி அதை கொதிக்க வச்சு அடுத்த நாள் வடிகட்டி அதை நீங்கள் அடிங்க, எல்லா பூச்சியுமே சாகும் பூச்சியில் வெங்காயத்தில். அது இல்லை அப்படின்னா பூச்சி கடிக்காத இலை வந்து நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா செடி வந்து ஆடுறதோட புங்க மரம், வேப்ப மரம், எருக்கு செடி, இது போல் வந்து பூச்சியே எதுவுமே பண்ணாத இலைகள்லாம் இருக்குது. என்ன இலை கிடைச்சாலும் சரி, புங்க இலை கிடைச்சாலும் சரி, ஊமத்த இலை கிடைச்சாலும் சரி, வேப்ப இலை கிடைச்சாலும் சரி, ஆடுதோட இலை கிடைச்சாலும் சரி, இந்த எது நமக்கு கிடைக்குதோ அதை வந்து ஒரு 50 கிலோ எடுத்து கொதிக்க வச்சு அடுத்த நாள் வடிகட்டி நீங்கள் ரெகுலராக அடிச்சிங்க அப்படின்னா பூச்சிகள் வராது, பூச்சியை விரட்டக்கூடியது. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பேரல் 200 லிட்டர் பேரல் வாங்குறீங்க, அதில் ஒரு தட்டு மாட்டு சாணி, 1 லிட்டர் வந்து மாட்டு கோமியம் அது போட்டு இந்த இலை நறுக்குன இலையை போட்டுருங்க, தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு 15 நாள் அதை டெய்லி ஊற வச்சு அதை வந்து வடிகட்டி 1 லிட்டர் எடுத்து நீங்கள் அடிங்க. வாரத்துக்கு ஒரு தடவை அடிங்க, கண்டிப்பாக எந்த ஒரு பூச்சியும் வராது. அதே போல் இந்த இலையை எல்லாமே நம்ம போடக்கூடிய இலை எல்லாம் மக்கி சாணத்தில் இருக்கிற நுண்ணுயிரை வந்து நிறையா உற்பத்தி பண்ணி பலமான நுண்ணுயிரெல்லாம் நம்ம செடிக்கு வந்து போகும். இது ஒன்று பண்ணலாம். அடுத்து இந்த வெங்காயத்துக்கு வந்து நிறைய சத்துக்கள் வேணும். அதுக்காக உரமே போட நானோ யூரியா, நானோ டிஏபி ஒரு ஏக்கருக்கு ஒரு 6.5 லிட்டர் நீங்கள் அடிச்சுக்கலாம். நானோ யூரியா, நானோ டிஏபி வந்து கை தெளிப்பான நீங்கள் அடிக்கலாம். சப்போஸ் அதுவும் முடியல அப்படின்னா இந்த புண்ணா ஒரு பேரலில் வந்து 200 லிட்டர் பேரலில் மாட்டு சாணி ஒரு தட்டு, மாட்டு கோமியம் 1 லிட்டரு, கடல புண்ணாக்கு 5 கிலோ, வேப்ப புண்ணாக்கு 5 கிலோ, கடலை புண்ணாக்கு 5 கிலோ, என்னென்ன புண்ணாக்கு கிடைக்குதோ, இழுப்பு புண்ணாக்கு எந்த புண்ணாக்கு கிடைச்சாலும் புண்ணாக்கில் ஒரு 3 வகையான புண்ணாக்கை போட்டுட்டு தண்ணி ஊற்றி நீங்கள் வச்சுருங்க. 5 நாள் கழித்த பிறகு நீங்கள் வந்து ஒரு செடிக்கு செடி இல்லை லைனாக ஒரு டம்ளரில் எடுத்து ஊற்றினாலே போதும். 10-15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் ஊற்றினாலே எல்லா பயிருக்கு தேவையான எல்லா சத்துமே இந்த புண்ணாக்கு கரைசலில் கிடைச்சிரும். சரிங்களா? இதுக்கு மேலே இன்னும் சத்து வேணும்னா பஞ்சகவ்யா வந்து 0.5% வந்து நீங்களும் உற்பத்தி பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லைன்னா மீன் அமிலம், மீன் வந்து கிடைக்கும் இல்லையா, கெட்டு போன மீனோ இல்லை மீன் கடையில் உள்ள வேஸ்ட்டோ கிடைக்கும். அதுக்கு ஈக்குவலாக சரி பங்காக வெல்லத்தை வாங்கி மட்டும் வச்சுருங்க. ஒரு 15 நாள் டெய்லி கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 15-20 நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான நல்ல வாசனை மிக்க ஒரு நல்ல திரவம் கிடைக்கும். அந்த திரவத்தை வந்து ஒரு லிட்டர் ஒரு டேங்குக்கு 50 மில்லி நீங்கள் அதை நீங்கள் வெங்காயத்துக்கு ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா அருமையான சத்து.
புரியுதா? இப்போ வெங்காயமே வாடி போயிருக்கு, வெயில் அடிக்குது. அந்த மாதிரி சமயத்தில் வந்து இன்னைக்கு போட்ட மாட்டு சாணியை, நல்லா கரைச்சி அதை வடிகட்டி நீங்கள் அதை மட்டும் அடிங்க. கண்டிப்பாக அந்த வாடிய வெங்காயம் வந்து ஒரு நல்ல வெயில் அடிக்கிறப்ப மழை பெஞ்சா பயிர் எப்படி தளிக்குது, அது போல் அந்த அன்னைக்கு போட்ட சாணியை நீங்கள் கரைச்சி நீங்கள் அடித்தா கூட எல்லாமே வளமாக அந்த வெங்காயம் வரும். புரியுதுங்க இல்லையா?
சாணி மட்டுமாங்க சார்?
எது சாணி மட்டுமே, அன்னைக்கு போட்ட சாணியை தண்ணி ஊற்றி கரைச்சி அதை வடிகட்டி நீங்கள் அடிச்சு பாருங்க, அருமையான இலைப்பெண்ணுகள் கூட கண்ட்ரோல் ஆகும்.
சாணி மட்டும் அடிக்கணும். 16 16 லிட்டருக்காங்க சார்.
எதுமா?
16 லிட்டருக்கான்னு கேட்குறேன்.
ஆமா, நீங்க ஸ்ப்ரேவே பண்ணலாம். வடிகட்டி சாணியை கரைசலை வந்து வடிகட்டி அதன் பிறகு நீங்க கைத்தளிப்பால நீங்க அடிச்சீங்க அப்படின்னா இலைப்பேன் அன்னைக்கு அப்பயே வந்து உங்களுக்கு குளுக்கோஸ் ஏத்துற மாதிரி ஆயிடும்.
வெங்காயம் வச்சு எத்தனை நாள் சார் அது மாதிரி அடிக்கணும்னு கேட்குறேன் சார். வெங்காயம்
அதாவது உடம்பு சரியில்லாதவங்க ஆஸ்பத்திரிக்கு போனால் குளுக்கோஸ் ஏத்துறாங்க இல்லையா, அது போல ஆயிடும். புரியுதா? இது போல வந்து நம்ம மண்ணில் வந்து என்னைக்கு மண்புழு கண்ணில் பார்க்குறோமோ, இல்லை ஏதாவது ஒரு பொருள் போட்டால் ஈஸியாக மக்குதோ, அந்த மாதிரி மண்ணு தான் வளமான மண். அப்போ நம்ம வெங்காயம் சாகுபடி பண்ண போகிறப்ப மண் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர் வந்து நல்லா இறங்கணும், வேர் வந்து லைட் ப்ரௌன் கலரில் இருக்கணும். அப்போ தான் வேர் வந்து எந்த அளவுக்கு வேர் உற்பத்தி ஆகுதோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய வெங்காயம் திரட்சி அதிகமாகும். புரியுதுங்களா? அப்போ அந்த வேர் வளர்ச்சி அதிகமாகணும் அப்படின்னா என்ன ஆகும், இந்த மண்ணில் மணிச்சத்தை வந்து கிரகிச்சு கொடுக்கணும். அதுக்கு தான் இந்த மண்ணில் அந்த பாஸ்பரஸ் சத்து வேணும் அப்படின்னா ஏற்கனவே நம்ம மண்ணில் இருக்கு. நம்ம அந்த உயிர் உரத்தில் இந்த பாஸ்போபாக்டீரியா நம்ம போட்டோம் அப்படின்னா, இல்லை இந்த புண்டாக்கு கரைசல்லாம் போடுறோம், இப்போ பயிரெல்லாம் மக்கிய போடுறோம், இதில் இருக்கிற சத்தை வந்து உருவாக்கி அந்த பாஸ்பரஸ் சத்தை மண்ணில் ஆரம்பத்திலே கொடுத்துரும். அப்போ பயிருக்கு தேவையான வெங்காயத்துக்கு தேவையான தலைச்சத்தும் நம்ம அந்த எருவுலேயே இருக்குது, செடியிலேருந்து நம்ம மடக்கி உழுவுற எருவு இருக்குது. அதன் பிறகு நம்ம வந்து புண்ணாக்கு கரைசல் அடிக்கிறோம், பஞ்ச மற்ற அமிலம் மீன் அமிலம் இதெல்லாம் நம்ம அடிக்கிறப்ப எல்லா சத்துமே கிடைச்சிரும். அப்போ நோய் வருது அப்படின்னா அதுக்கு வந்து ஆரம்பத்திலேயே எருவில் நம்ம நிலத்துக்கு வந்து 2 2 கிலோ சூடோமோனாஸு இல்லைன்னா டீ விரிடி 2 கிலோ எருவில் போட்டு ஆரம்பத்திலேயே அந்த மண்ணில் வந்து உற்பத்தி பண்ணணும். இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா மக்காசோளத்தில் வந்து காலராட்ட அந்த தண்டு நோய் வந்து ஒரு விவசாயிக்கு வந்தது. அது ஒரு பெரிய பிரச்சனை. அந்த விவசாயி வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் மக்காசோளம் போடுறதுக்கு முன்னாடியே எருவில் வந்து 5 கிலோ சூடாமோனாஸு 5 கிலோ டீ வெரடி நல்லா கலந்து வச்சு தான் வேற அதை விதைக்கிறதுக்கு முன்னாடி போடுறாரு. அதே போல் உங்களுக்கு வந்து இந்த என்ன வெங்காயத்தில் என்ன நோய் வந்தாலும் நம்ம மண்ணில் இருந்து தான் அந்த பூஞ்சை வருது. அந்த பூஞ்சையை கொல்லக்கூடிய, அந்த பூஞ்சையை எதிர்த்து வாழக்கூடிய, நன்மை செய்யக்கூடிய நிறைய பாக்டீரியா நம்மகிட்ட இருக்கு. ட்ரீவிரிடி இருக்கு, சூடோமோனாஸ் இருக்கு. அதே மாதிரி பூஞ்சை வனங்களை வந்து பாக்டீரியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயிர் உரங்களை azospirillum, phosphobacteria, potash bacteria, zinc bacteria இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த ட்ரைகோடர்மா சூடோமோனாஸ் இதனுடைய காலனி உயிர்கள் உயிர் நுண்ணுயிர்கள் அதிகமாக நம்ம மண்ணில் இருந்துச்சு அப்படின்னா நன்மை, நமக்கு தீமை செய்யக்கூடிய பூஞ்சை நோயை உண்டாக்கக்கூடிய நோய் கிருமிகள் தாக்கம் வந்து இருக்காது. இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு 2 பேர் தான் இருக்கலாம், ஒரு 4 பேர் போய் அடைச்சி வச்சுட்டா என்ன ஆகும்? அந்த 2 பேர் கஷ்டப்படுவானா இல்லையா? அதே போல நன்மை செய்யக்கூடிய உயிரணுக்கள் வந்து நம்ம பூமியில இருந்துச்சுன்னா தீமை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து அழிக்கப்படும், இல்லைன்னா விரட்டி அடிக்கப்படும். சில பூஞ்சையெல்லாம் பார்த்தா இந்த ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தீமை செய்யக்கூடிய நுண்ணுயிரை வந்து அதுக்கு சத்தை எடுக்கிறது கிரகிச்சு அதுக்கு சத்து இல்லாமல் ஆக்கிடும், அதனால அது செத்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் நுட்புழுக்களையே கண்ட்ரோல் பண்ணும். இந்த சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி உயிர் நம்ம அதிகமாக பயன்படுத்தணும்னா நமக்கு கண்ணுக்கே தெரியாத நுட்புழுக்களுடைய சேதமும் வரும், அதையும் கண்ட்ரோல் பண்ணும். அதனால இயற்கை முறையில் நம்ம வந்து பசுந்தாள் பயிரை வந்து கிடைச்சா விதைங்க, இல்லைன்னா நவதானிய பயிரை விதைச்சி அதை மடக்கி வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி மடக்கி உழுதுருங்க. அதன் பிறகு வந்து எருவில் azospirillum, phosphobacteria, potash bacteria, zinc bacteria உயிர் உரங்களை கண்டிப்பாக கலக்கணும். அதேமாதிரி நோய் ஆரம்பத்துலேருந்து வராமல் தடுக்கிறதுக்கு வந்து சூடாஸ்மோனாஸு, ட்ரைகோடர்மா விரிடியை வந்து 2-2 கிலோ போட்டு தம் பண்ணணும். அதன் பிறகு நீங்கள் வெங்காயத்தை விளைஞ்சி வச்ச பிறகு பூச்சிகள் வந்துச்சுன்னா இயற்கை பூச்சி விரட்டி கரைசலை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. நோய் திருப்பி வந்து சத்துக்கள் உருவாக்குறது வந்து புண்ணாக்கு கரைசலை, நான் சொன்ன மாதிரி புண்ணாக்கு கரைசல் எப்பயுமே இருக்கணும். வெங்காயம் சாகுபடி பண்ணால் ஒரு 200 லிட்டரில் வந்து புண்ணாக்கு கரைசல் இருந்துக்கிட்டே இருக்கணும். எப்பப்பெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்குதோ அப்போல்லாம் அந்த புண்ணாக்கு கரைசலை வந்து நீங்கள் அடிக்கலாம். வெங்காயத்தை போட்டிங்கன்னா வெங்காயத்துல இருந்து நல்ல மகசூல் வரும். முடிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், வெங்காயத்துக்கு வந்து மருந்து அடிக்காதீங்க. ஏன்னா அது வந்து மிக குறுகிய கால பயிர். வெங்காயம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. நம்ம எந்த ஒரு குழம்புமே வெங்காயம் இல்லாமல் வைக்க முடியாது இல்லையா? அதனால வந்து நம்ம அடிப்படையான வெங்காயம், நல்ல வெங்காயம்னா இப்படி தோல் ஃபர்ஸ்ட் தோல் உரிக்கிறப்ப நம்ம கண்ணுலேருந்து தண்ணி வரும். அப்போ அந்த கண்ணுலேருந்து தண்ணி வரணும்னா அதில் வந்து அலிசின்ங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்கு. அந்த அலிசின்ங்கிற வேதிப்பொருள் உருவாக்குறதுக்கு சல்ஃபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கணும். வளமான மண்ணில் அந்த வெங்காயம் விளைவிச்சாதான் வெங்காயம் மொதல் தோல் உரிக்கிறப்ப நம்ம கண்ணுலேருந்து தண்ணி வரும், புரியுதுங்க இல்லையா? அப்போ இன்னைக்கெல்லாம் வந்து வெங்காயத்தை வந்து ஒரு 4 வெங்காயத்தை சாப்பிட முடியாது, அவ்வளவு காரமாக இருக்கணும்.
கழட்டிட்டு போங்க.
அந்த வெங்காயம் தான் நல்ல வளமான வெங்காயம், புரியுதுங்களா? ஆனால் இப்போ சமீப காலமாக நம்ம மருந்தெல்லாம் அடிக்கிறனால இந்த வெங்காயத்தில் அந்த கார சக்தியே போயிடுச்சு, புரியுதுங்களா? அதனால வந்து இயற்கையிலேயே நம்ம வந்து மண்ணை வளமான மண்ணை ஆக்கி உயிர் உரங்கள், உயிர் எருக்களை பயன்படுத்தி, இயற்கை பூச்சி விரட்டியை பயன்படுத்தி இயற்கையிலேயே நோயை தடுக்கக்கூடிய ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸை எந்த அளவுக்கு அதிகமாக நம்ம மண்ணுக்கு நம்ம வெங்காயத்துக்கு பயன்படுத்துகிறோம்னா நம்ம நோய் வெங்காயத்தை நோய் வராமல் நல்ல மகசூல் பண்ணலாம். எப்போ மகசூல் அதிகரிக்கணும்னா உங்களுக்கு வந்து இந்த புண்ணாக்கு கரைசல், பஞ்சகவ்யா, மீன் அமிலம் இதை வந்து நீங்கள் தயாரித்து நீங்கள் அடிச்சீங்கன்னா உரமே வாங்க தேவையில்லை. இல்லை உரம் வேணும்னா மற்ற உரத்தை வாங்காதீங்க. நானோ யூரியா, நானோ டிஏபி இது நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு 1/2 லிட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வெங்காய உர செலவு குறையும், வெங்காயத்தில் மகசூல் அதிகமாகும், ஆரோக்கியமான நல்ல திடகாத்தியமான வெங்காயம் நோய் எதிர்ப்பு தன்மையை உருவாக்கக்கூடிய நிறைய வெங்காயத்தை நீங்கள் உற்பத்தி பண்ணி நம்ம மக்களுக்கு வந்து நோய் நொடி இல்லாமல், நம்ம சமுதாய நோய் நொடி இல்லாமல், அனைவரும் வளமான திடகாத்தியமான உடல் வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அவசியமான ஒரு இந்த வெங்காயத்தை வந்து நல்லபடியாக உற்பத்தி பண்ணி இந்த பூமியில் இந்த மண்ணை வளமான மண்ணை உடன் மண்ணை கெடுக்காமல் நல்லா சாகுபடி பண்ணி நல்லா வெங்காயத்தை உற்பத்தி பண்ணி மக்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யணும். ஏன்னா நீங்கள் விவசாயிகள்ங்கிறது கடவுளுக்கு நிகரானவர்கள். என்ன விவசாயிகள் வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய உணவு வந்து மனிதர்கள் சாப்பிட்றோம், விலங்குகள் சாப்பிட்றோம். அது மட்டும் இல்லாமல் கோடான கோடி நுண்ணுயிர்களுக்கு நம்ம விவசாயம் செய்யறதுனால அந்த உயிர்கள்லாம் வாழுது. அப்படி அது அது அந்த மாதிரி அதனால தான் வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகள் வந்து கடவுளின் தோழர்கள், கடவுளின் தொண்டர்கள், புரியுதா? அதனால இந்த விவசாயத்தில் வந்து நல்ல மேன்மை அடையணும். ஆரோக்கியமான மண்ணை, வளமான மண்ணில் நல்லா உற்பத்தி பண்ணி நல்லா மகசூல் பெறுறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.